அதாவதுங்க இன்னைக்கு வந்து இந்த அணில் குஞ்சுகள்லாம் சேர்ந்து பார்த்தீங்கன்னா மாநாடு நடத்திட்டு நாங்கள் தான் அடுத்த ஆட்சியை பிடிப்போம் அப்படின்னு பெருமையாக சொல்லிட்டு ஒரு பக்கம் இருந்தாலும், உண்மையிலே கலை யதார்த்தம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த அணில் குஞ்சுகளுக்கு எதிராக தான் இருக்குது. அது உண்மையிலே இந்த அணில் குஞ்சுகள் புரியவே மாட்டேங்குது. உண்மையிலே நடிகர் விஜய் அவர்களே பார்த்தீங்கன்னா எந்த தொழில்னாலும் ஜெயிப்பாரா இல்லையான்னு தெரில, அந்தளவுக்கு தான் மக்கள் செல்வாக்கு இருக்குது. விஜய் ரசிகர் தவிர எனக்கு தெரிஞ்சு வேறு எவனும் ஓட்டு போட மாட்டான்னு நினைக்கிறேன். இவன் நினச்சிருக்கான கூடுன கூட்டத்தெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு கண்டிப்பாக வெற்றி உறுதி தான், தமிழ்நாட்டில் வந்து அடுத்த சிஎம் முதலமைச்சராக திரு விஜய் அவர்கள் தான் பார்த்தீங்கன்னா உட்காருவார் அப்படின்னு நம்பிட்டு இருக்கானா. ஆனால் உண்மையிலே பார்த்தீங்கன்னா கூட்டம் கூடலாம் ஓட்டா மாறாது அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஆந்திராவில் வந்து சிரஞ்சீவியும் இப்படி தான் வந்து கட்சி தொடங்கினார். அவரும் பார்த்தீங்கன்னா இப்படி தான் உச்சபட்ச ஒரு நடிகராக இருக்கும்போது தான் அரசியல் கட்சி தொடங்கினார். அவன் எப்படி அரசியல் கட்சி தொடங்கணும்னா நான் உட்கார்ந்தேன் அப்படின்னா அது வந்து முதலமைச்சர் நாற்காலியில் தான் உட்காரணும் அப்படின்னு கனவோடு இருந்தார். ஆனால் அவர் கனவுல பார்த்தீங்கன்னா ஒரே தேர்தலில் மணலி போட்டானோ அவருடைய ரசிகர்கள்லாம் உங்களை வந்து ஒரு நடிகராக நல்லா பார்க்குறோம், ஆனால் நீங்கள் வந்து ஒரு தலைவராக வந்து இன்றைக்கி உருவெடுக்கலை, அதனால் நாங்கள் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவர் ஒரே தேர்தலில் கொண்டு உட்கார வச்சிட்டானோ நடிகர் சிரஞ்சீவியை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவர் வந்து அரசியலை விட்டு ஒதுங்கி சினிமாவுக்கு பார்த்தீங்கன்னா மறுபடியும் போயிட்டார். அதே மாதிரி தான் நடிகர் விஜய் அவர்களும் பார்த்தீங்கன்னா கூடிய விரைவில் வந்து அவர் ரசிகர்கள்லாம் கூட்டம் கூடினாலும் ஓட்டா மாறான்னு நிரூபிக்க போகிறானோ. அதுக்கப்புறம் நம்ம நடிகர் விஜய் அவர்கள் மறுபடியும் சினிமாக்கே போய் த்ரிஷா கூட கீர்த்தி சுரேஷும் போய் டான்ஸ் ஆட தான் போகிறாரு. அதையும் தமிழக மக்கள் பார்க்க தான் போகிறானோ.